வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சொல் பேச்சை கேட்டும் நடக்கும் கணவர் யாருக்கு அமைவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் இன்றைக்கி பார்ப்போம். பொதுவாகவே வந்து ஒரு சில பேர் ஒரு சில பெண்கள் சொல்வார சொல்வாங்க, என்னோடய கணவர் வந்து நான் சொல்கிற பேச்சை வந்து கண்டிப்பாக கேட்பார், வீட்டில் வந்து நான் சொல்கிறது தான், என்கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் வந்து எந்த ஒரு டிசிஷனையும் எடுக்க மாட்டார், நல்லா அன்பான கணவர், பணிவான கணவர் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அவர் வந்து அவர் ஒய்ஃபு கிட்ட தான் எல்லா முடிவும் எடுப்பார், எதுவாக இருந்தாலும் அவங்க ஒய்ஃபு கிட்ட கேட்டு எல்லாம் பண்ணுங்கள், அவர்கிட்ட வந்து கேட்காதீங்க, அவர் வந்து ஃபைனலாக வந்து அவங்க வீட்டில் வந்து ஒய்ஃபுக்கு தான் வந்து முழு அதிகாரம் இருக்குது, அவங்க தான் வந்து டிசிஷன் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சில குடும்பத்துலேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நமக்கு பிடிச்சமான ஒரு கணவர், நம்ம சொல்கிற பேச்சு கேட்குற மாதிரி ஒரு கணவர் வந்து நமக்கு அமைவாருன்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் பார்க்க முடியுமானா கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு ஒரு விதி இருக்குது. எத்தனையோ விதிகள் இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு விதி இருக்குது. இப்போ குருவானவர் முழு இயற்கை சுபர். ஓகேங்களா? இப்போ அந்த குரு வந்து லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு லக்னத்திற்கு ஏழாம் வீட்டோடோ அல்லதான் வந்து ஏழாம் அதிபதியோடோ அவர் தொடர்பில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் அவர்களுக்கு வந்து அவர் சொல் பேச்சை கேட்டு நடக்கும் கணவர் வந்து அமைவார். இப்போ உதாரணத்துக்கு கும்ப லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வருவார். அந்த சூரியனோட வந்து குரு சிம்மத்திலே சேர்ந்திருந்தாலும் அல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒரு ராசியில் வந்து சூரியன் இருந்து குரு வந்து குருவும் சூரியன் இணைந்திருந்தாலும், இப்போ லக்னத்திலே குரு இருந்து ஏழாவது வீட்டை பார்த்தாலும், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து குரு வந்து ஏழாம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அவருக்கு பிடிச்சமான கணவர், சொல் பேச்சை கேட்டு நடக்கின்ற கணவர் அமைவார். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு சூட்சுமம் இருக்குது. இப்போ வந்து மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த ரெண்டு லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உபய லக்னம்னு சொல்லுவோம். இந்த உபய லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி வந்து கடுமையான ஒரு பாதகாதிபதி ஸ்தானத்தில் வரதுனால அந்த உபய லக்னங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மிதுன லக்னத்துக்கு ஏழில் வந்து குரு வந்து நல்லா ஆட்சியாக இருந்தார்னா அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, திருமணமே ஆகாத ஒரு நிலையை வந்து குரு தருவார். ஏன்னா அவர் வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு சொல்லிட்டு ஒரு தோஷத்தில் வந்து மாட்டிக்கிறதுனால குருவால் வந்து திருமண வாழ்க்கை கொடுக்க முடியாத மாதிரி கொடுக்க முடியாது. அப்படியே கொடுத்தாலும் திருமண வாழ்க்கையில் வந்து திருப்தி இல்லாத நிலையை வந்து குரு உண்டாகி உண்டாக்கி விட்டுருவார். ஏன்னா அந்த மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த ரெண்டு லக்னத்துக்கு வந்து குரு வந்து கடுமையான பாதகாதிபதி. மற்ற எந்த லக்னங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் அதிபதியோடையோ இல்லைனா இல்லைனா வந்து ஏழாம் பாவத்தோடையோ குரு தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பெண்களுக்கு சொல் பேச்சை கேட்டு நடக்கும் கணவர் கண்டிப்பாக அமைவார் என்று கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். உங்கள் Astroselvendran. நன்றி, வணக்கம்.